கோவையின் பொருளாதாரத்தை மீட்டு கொண்டு வந்ததுக்கு பிஜேபி எம்பி. இதுல வந்து பொருட்கள் சேவைகள் மீது வரிக்கிற மறைமுக வரி, சர்வீஸ் டாக்ஸ், நம்ம அதுக்கு இப்போவாவது கண்டுபிடிச்சிட்டோம், எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி வந்து இந்த திமுக முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறது எப்ப நமக்கு தனிநபர் வாழ்க்கையை நம்ம அதை பத்தி பேச வேணாம். இப்போ வந்து இவர் தனிநபர் பதவியில் இருந்த ஒரு நபரை கட்டுப்படுத்துவதற்கு ஐஏஎஸ் அதிகாரி ஏன்?
மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் தொழில் பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ராஜேஷ்.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை இன்டர்வியூ பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க ராஜேஷ், சின்ன பிரேக்.
ஆமாம், இப்போது கோயம்புத்தூரில் எலெக்ஷன் வேலையில பண்ணியிருப்பீங்க, எப்படி இருந்துச்சுங்க?
ஆமாம், கோயம்புத்தூர்ல வந்து மக்கள் வந்து மாற்றத்திற்கு வாக்களிக்க தயாராகிட்டாங்க. ரெண்டு கட்சிக்குமே மாறி மாறி ஓட்டு போட்டு எந்த முன்னேற்றமும் கிடையாது. நம்ம 98ல் வந்து பிஜேபி கடைசியாக ஜெயிச்சாங்க, 98, அப்புறம் 99ல் ஜெயிச்சாங்க. அந்த காலகட்டத்தில் 98 குண்டுவெடிப்புக்கு பிறகு கோவையின் பொருளாதாரத்தை மீட்டு கொண்டு வந்ததுக்கு பிஜேபி எம்பி காரணம். அப்போ மேலே வந்து வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். இப்போ கோயம்புத்தூருக்கு என்ன வேணுமோ அந்த திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்து சிறு தொழில்களை மீட்டெடுத்து கோயம்புத்தூரை வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்ததுக்கு பிஜேபி தான் காரணம். அதன் பிறகு வேறு வேறு காரணங்களால இன்னைக்கு 20 வருடங்களாக பிஜேபி எம்பி இங்கே ஜெயிக்கவே இல்லை. அதனால வந்து மீண்டும் பிஜேபி தான் நமக்கான கட்சி. மத்தியில் வந்து Modi அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதியான பிறகு இங்கிருந்த ஒரு எம்பி போகணும், போனாதான் நமக்கு தேவையானது கிடைக்கும். நம்ம நிறைய திட்டம் பெண்டிங்ல இருக்கு.
இல்லை, பொதுவாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல இருக்கிற நிறைய தொழில் வந்து அடிபட்டுருச்சு.
இல்லை, ஜிஎஸ்டி அப்படிங்கிறத இது வந்து நம்ம அடிப்படையில் வந்து ஒரு தவறான ஒரு பிரச்சாரம். ஜிஎஸ்டிங்கிறது என்ன? மத்திய அரசு வரிகள், மாநில அரசு வரிகள் இரண்டையும் சேர்த்து தான் ஜிஎஸ்டின்னு சொல்கிறோம். இது மத்திய அரசு மட்டுமே வசூலிக்கும் வரி கிடையாது. இப்போ ஜிஎஸ்டிக்கு முன்பு பார்த்தோம்னா நமக்கு வந்து இன்கம் டேக்ஸ் இருந்தது, அப்போ சர்வீஸ் டேக்ஸ் இருந்துச்சு, அப்போ வந்து உங்களுக்கு எக்ஸைஸ் டியூட்டி இருந்துச்சு. இதில் வந்து பொருட்கள் சேவைகள் மீது வரிக்கிற மறைமுக வரி, சர்வீஸ் டேக்ஸையும் எக்ஸைஸ் டியூட்டியும் சேர்த்து ஜிஎஸ்டியில் கொண்டு வந்தாங்க. ஸ்டேட் லெவலில் பார்த்தோம்னா வேட் இருக்கும். அப்புறம் வந்து நமக்கு வந்து அதுலேயே வந்து ஸ்டேட் லெவலில் ஸ்டேட் டு ஸ்டேட் போகிறப்போ அந்த டேக்ஸ் தனியாக போடுவாங்க. நமக்கு வந்து இங்கே கேரளா இங்கே வாளையார் செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பல கிலோமீட்டருக்கு வண்டிகள் நிற்கும். இந்த செக் போஸ்ட் வந்து டேக்ஸ் செக் போஸ்ட், டேக்ஸ் கட்டியாச்சான்னு பார்த்துட்டு அனுப்புகிற செக் போஸ்ட். ஜிஎஸ்டியோட நோக்கம் இந்தியா முழுதும் ஒரே மார்க்கெட்டாக கொண்டு வரணும். தமிழ்நாட்டில் உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு ஒரே ஒரு வரி, அந்த வரியை கட்டிட்டா இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் விற்றுக்கலாம். அதே மாதிரி மற்ற நாட்டு மற்ற மாநில பொருட்களும் தமிழ்நாட்டுக்குள்ள வரலாம். அதற்காக கொண்டு வரப்பட்டப்பட்டு தான் ஜிஎஸ்டி. இரண்டுமே சேர்ந்து தான் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி கொண்டு வந்தாலும் முதல்ல சில மாதங்களை வந்து டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருந்துச்சு, புரிதல் சரியாக இல்லை, அரசு அதிகாரிகள் நிறைய சிக்கல் கொடுத்தாங்க. அப்போ வந்து நமக்கு இன்னைக்கு கூட ஜிஎஸ்டிங்கிறது ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் கீழ இருக்கிற ஜிஎஸ்டி கம்பெனிகள் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழ இருக்கிற ஜிஎஸ்டி கம்பெனிகள் இருக்கு. அதை வந்து அந்த கம்பெனியோட டேர்ன் ஓவர் எல்லாம் வச்சு ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் அலோகேட் பண்ணுது. ஜிஎஸ்டிக்கு இரண்டு அரசுமே பொறுப்பேற்றுக்கணும். அப்போ அப்படி இருக்கிறப்போ அந்த இனிஷியலாக 6 மாத சிக்கல்களை தாண்டி இன்னைக்கு ஜிஎஸ்டி இருக்கிறதுனால எல்லா துறையும் வந்து எங்களுக்கு பொருள் அனுப்புறது ஈஸியாக இருக்குது. நாங்கள் வந்து இன்புட் கிரெடிட் எடுத்துக்கிறோம், இதில் முன்னாடி பண்ண முடியாது. ஒரே டேக்ஸு ஒரே ஃபைலிங்கில் வர்றதுனால எங்களுக்கு அப்போ வந்து ஒரு கம்பெனி ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறாங்கன்னா மத்திய அரசு தனியாக வரி கட்டணும், அது தனியாக சிஸ்டம். மாநில அரசுக்கு தனியாக வரி கட்டணும், இந்த ஆஃபீஸர்ஸ் பார்க்கணும், அந்த ஆஃபீஸர்ஸ் பார்க்கணும். அதனால இல்லாமல் ஜிஎஸ்டி அப்படிங்கிறத ஒரு குடையில கொண்டு வந்தனால is of doing business, தொழில் முனைவதை தொழில் செய்யறது ஈஸியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம். இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி வரிங்கிறத வந்து பட்ஜெட்டுக்கு பட்ஜெட்டுக்கு போகிற முறையை தாண்டி ஒரு ஒரு மாதமும் எல்லா மாநில ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸ், மத்திய அரசோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எல்லாமே உட்கார்ந்து பேசி அந்த குழுவில் ஜிஎஸ்டி கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் செயல்படுத்தப்படுது. இன்னைக்கு மாதம் மாதம் வரியை மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு, புதிதாக வரி விதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வரியை குறைக்கலாம், ஏற்றலாம், வரியை முழுமையாக நீக்கலாம். இது எல்லாமே ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு அதிகாரம் இருக்கு. இந்த முறையை வந்து ஒரே ஒரு பிரச்சனை வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலோட சேர்மன் மத்திய நிதியமைச்சர் இருக்கிறதுனால இது மத்திய அரசு வரி அப்படின்னு கட்டமைக்கிறாங்க. ஆனா வசூலாகிற ஜிஎஸ்டியில 71% மாநிலங்களுக்கு தான் போகுது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க 71% மாநிலங்களுக்கு தான் போகுது அப்படின்னு. இப்போ அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு 29, நாங்கள் 1 ரூபா கொடுத்தா 29 பைசா தான் திருப்பி வருதுன்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கு சரியான பதில் வந்து பாஜக தரப்புலேருந்து கொடுக்காம விட்டுட்டீங்களா?
இல்லை, அது நம்ம பல முறை சொல்லியாச்சு. மக்களுக்கு தெரியும், வரி கட்டுறவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி அப்படிங்கிறத வந்து நம்ம கட்டுற ஜிஎஸ்டி ரெண்டா பிரிச்சுங்க. 50% வந்து எஸ்ஜிஎஸ்டி ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஜிஎஸ்டி, 50% வந்து சிஜிஎஸ்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஜிஎஸ்டி. அந்த 50% நேரடியாக மாநிலத்துக்கு வந்துடுது. மீதி இருக்கிற 50%ல 21% எடுத்து தான் மாநிலத்துக்கு பிரித்து கொடுக்குறாங்க. அது பிரித்து கொடுக்கறதுக்கான ஃபார்முலா ஃபைனான்ஸ் கமிஷன் கொடுக்குறது. அந்த ஃபைனான்ஸ் கமிஷன் அப்படிங்கிற அமைப்பு சுதந்திரம் வாங்கினதுக்கு பிறகு அந்த அமைப்பு வந்து இன்னைக்கு 15, 16 ஃபைனான்ஸ் கமிஷன் வரைக்கும் போயிருக்கு. அந்த அமைப்பு கொடுக்குற ஃபார்முலா படி மாநிலத்துக்கு பிரித்து தராங்க. நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மாநிலத்துக்கு வந்து பட்ஜெட் என்ன போடுறாங்க, அந்த பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு நிதி எவ்வளோ வருது, அந்த நிதி இரண்டு வகையாக வரும். ஒன்று மானியமாக வரும், ரெண்டாவது கேஷாக வரும். மானியம் அப்படிங்கிறது இந்த திட்டத்துக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும். ஜல்ஜீவனுக்கு பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது மானியத்தில் வரும். அப்போ வந்து கேஷுங்கிறது அந்த டேக்ஸ் டெவல்யூஷன், அது வந்து நமக்கு மொத்தமாக அமௌண்ட்டாக கொடுத்துருவாங்க. அந்த பிரித்து வர்ற அமௌண்ட்டை வந்து மாநில அரசு அவங்களுக்கு அது மாதிரி பட்ஜெட் போட்டுக்கலாம். அப்போ அந்த நிதி குறைஞ்சிருக்கா நம்ம பார்க்கணும். அது குறையவே கிடையாது. அதுக்கு மேலே 29 பைசா, 30 பைசா, 40 பைசா இருக்க கணக்கெல்லாம் மக்களை வந்து குழப்புறது. இன்னைக்கு வந்து நான் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கருத்தை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். என்னைக்குமே வந்து யார் பணக்காரங்களோ, எந்த ஸ்டேட் அதிகமாக பணம் கட்டுதோ அந்த வரி வந்து மற்ற வறுமையில் இருக்கிற ஸ்டேட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. இது வந்து Modi அவர்கள் கொண்டு வந்த திட்டம் கிடையாது. எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுமே இப்படிதான். நீ அமெரிக்கா எடுத்துக்க, எந்த ஜனநாயக நாடாக இருந்தாலுமே மத்திய அரசு அப்படிங்கிறது, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு வர்ற வரியை எடுத்து யாரு வந்து வறுமையில் இருக்கிறாங்க, யாருக்கு வந்து அதிகமாக அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் செலவு பண்ணுவாங்க. அப்படிதான் ஒரு நாடு நடக்க முடியும். இப்போ இன்னைக்கு வந்து இப்போ நான் இப்போ இதே திமுக வாதத்தை எடுத்துட்டு நான் மாவட்ட வாரியாக பிரித்து பேசட்டுமா? இப்போ கோயம்புத்தூரோட கான்ட்ரிபியூஷன் என்னன்னு பேசட்டுமா? கோயம்புத்தூர் நீங்கள் அரியலூரோட கம்பேர் பண்ணுறீங்களா? தஞ்சாவூரோட கம்பேர் பண்ண முடியுமா கோயம்புத்தூரோட கான்ட்ரிபியூஷனை? நீங்கள் ஒருங்கிணைந்த கோயம்புத்தூர், நீங்கள் திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டத்தை ஒன்றா பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தோட அதிகமாக வருமானம் வருது. இங்கே அவ்வளோ பணம் வருதா? சென்னைக்கு வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு வந்து இப்போதான் 3000 கோடி கட்டி அதை ரெனோவேட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உடனே அடுத்த ஏர்போர்ட் வேணும்னு கேட்குறாங்க. இங்கே ஒரு ஏர்போர்ட்டுக்கு வக்கு இல்லாமல் நம்ம கஷ்டப்படுறோம். ஸோ இது வந்து இப்படி பிரித்து பார்க்கக்கூடாது. ஒரு அரசோட இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு நிகரமாக பர்சன்டேஜ் பட்ஜெட்டில் Modi அவர்கள் வந்தப்போ பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கா, எந்த இடத்துல நிதி கட் பண்ணிருக்கு, இதெல்லாம் நீங்கள் பார்க்கும் பொழுது வந்து நிச்சயமாக Modi அவர்கள் வந்த பிறகு மாநிலத்துக்கு அதிக வரி பவர் நடந்திருக்கு. இது மறுக்க முடியாத உண்மை, இதுக்கு ஆதாரமே இருக்கு. அதனால வந்து இந்த 29 பைசா அப்படிங்கிறது வந்து இவங்க வந்து கிளப்புற கட்டுக்கதை, அதுல வந்து எந்த உண்மையும் கிடையாது. Modi அவர்கள் வந்த பிறகு தமிழகத்துக்கான நிதி அதிகரித்திருக்க ஒழிய குறையவே கிடையாது.
இப்போ ஜூன் 4ஆம் தேதி Annamalai அவர்களோட பிறந்த நாள். அதே நாளில் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டும் வருது. Annamalai அவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்னு உங்களால் சொல்ல முடியுமா?
100% கோயம்புத்தூர்ல வெற்றி பெறாரு. ஒரு குறைந்தது 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறதை யாருனாலும் தடுக்க முடியாது. இதுல வந்து நம்ம வந்து நிறைய சிக்கல்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் பல்வேறு குழப்பங்கள் உருவாக்குனாங்க. வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறது, ஒரே குடும்பத்துல கணவனுக்கு ஒரு இடத்துலையும் மனைவிக்கு 10 கிலோமீட்டர் தள்ளியும் ஓட்டு அப்போ அவங்க போக மாட்டாங்களே. ஆனால் அந்த மாதிரி நிறையா குழப்பங்கள் வந்து நடந்திருக்கு. அதையும் மீறி நடக்காமல் இருந்தால் 1 லட்சம் 2 லட்சத்துக்கு மேலே வித்தியாசம் வந்திருக்கும். அது அனைத்தையும் மீறி 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது.
இப்போ 1 லட்சம் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு, அப்புறம் ஒரு பூத்தில் வந்து 800 வாக்கு இல்லை அப்படின்னு இது ஆல்ரெடி வந்து செக் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் தான் சொன்னாங்க. இப்போ தோல்வி பயத்துல தான் திடீர்னு 1 லட்சம் வாக்குகள் வந்து குறைவா வந்திருக்கு.
அது தோல்வி வேகமா நான் பார்க்கல, அது வந்து வெற்றி வித்தியாசம் குறைந்து போய்விடுமோ அப்படிங்கிற ஆதரத்துல நாங்கள் சொல்றோம். அதே சமயம் வந்து எப்படியெல்லாம் வந்து குழப்பம் பண்றாங்க, அப்படி குழப்பம் திட்டமிட்டு பண்ணாலுமே மாட்டிக்கிட்டாங்க. நம்ம அதுக்கு இப்போவாவது கண்டுபிடிச்சிட்டோம், எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி வந்து இந்த திமுக முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறது எப்போ நமக்கு தெரிய வருதோ அதை பொதுமக்கள் மத்தியில வந்து அவேர்னஸ்க்காக விழிப்புணர்வாக சொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்துல பேசியிருந்தானே ஒழிய தோல்வி பயமா நான் பார்க்கவே கிடையாது.
இப்போ பாஜகவுக்கு இங்க தனித்து நிற்கிறதுக்கு வந்து இது இருக்கா அப்படின்ற மாதிரி சீமான் கேட்டிருக்காரு. பாஜக தனித்து
இல்லையா, ஆட்சிக்கு வர கட்சி ஆட்சிக்கு வரணும், நம்ம வந்து ஜெயிக்கணும், எல்லா சட்டமன்றத்திலையும் ஜெயிக்கணும், எல்லா பார்லிமெண்ட்லையும் ஜெயிக்கணும் அப்படின்னு இருக்கிற கட்சி எல்லாமே கூட்டணிக்கு தான் போறாங்க. திமுக தனியாக நின்று பல வருஷங்களாயிடுச்சு. கட்சி ஆரம்பிச்ச காலத்துலையும் ஏதோ ஒரு கட்சி கூட்டணியில தான் இருக்காங்க. ஏடிஎம்கே மட்டும்தான் ஒரு சில எலெக்ஷன்ல தனியாக நின்னாங்க. இப்போ அவர்களுமே வந்து அந்த கட்டத்தை கடந்து இன்னைக்கு அலையன்ஸ்ல போறாங்க. பாஜக வந்து நம்ம வந்து முதல் பெரிய கட்சி நம்ம சொல்ல வரல, நம்ம கிளைம் பண்றதே மூணாவது பெரிய கட்சின்னு தான் சொல்றோம். நமக்கு எல்லா
மூணாவது பெரிய கட்சியா நாம் தமிழர் தான் வரும்னு
இல்லை எல்லா இடத்துலையும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறப்ப வந்து அதற்கான அலையன்சஸ் எந்த கட்சி வந்து நமக்கு வந்து இணைவா இருக்காங்களோ, எந்த கட்சி நம்ம பாரத பிரதமர் Modi அவர்களை ஏற்றுக்கிறோம் ஒரு அலையன்ஸ் போகிறோம். சீமான் வந்து மூணாவது பெரிய கட்சிக்கு எதை வச்சு சொன்னா நமக்கு தெரியல. இப்போ கடைசியாக நடந்த தேர்தல் தனியாக தான் நின்னும். இப்போ மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி தேர்தலில் பாஜக தனியாக நின்னுது, கூட்டணி எந்த கூட்டணியுமே கிடையாது. சீமானும் தனியாக நின்னார். இப்போ பாஜக 5.5% ஓட்டு வாங்குச்சு, சீமான் 3.01% ஓட்டு வாங்கியிருக்கு. எதை வச்சு அவர் மூணாவது பெரிய கட்சி? எங்க அதுக்கு ஆதாரம் இருக்கு?
இல்லை, அவர் இன்னொரு சவால் விடுறாரு. என்ன அப்படின்னா, பாஜக தனித்து நிற்கக்கூடிய இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி பாஜக குறைவா வந்து வாக்கு வாங்கிச்சு அப்படின்னா கட்சியை கலைச்சிட்றேன் அப்படின்னு
இல்லை, அதுக்கு வந்து மாநிலத்தில் தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டார். எனக்கு வந்து நீங்கள் பாஜக கூட்டணியோட ஒட்டுமொத்த பர்சன்டேஜ் வேணாம், நாங்கள் அதில் பாதி பலன்னு வச்சுக்கோங்க. பாஜக கூட்டணி வாங்குற பர்சன்டேஜில் பாதி பர்சன்டேஜ், அதை விட சீமான் அதிகமாக வாங்கினாருன்னா அவர் வந்து கட்சி கலைச்சிட்டு போவாரா அப்படிங்கிறது நமக்கு. நம்ம வந்து 23 இட தொகுதியில் வந்து நம்ம நின்றுருக்கிறோம். மீதி வந்து 16 தொகுதி தான் கூட்டணி கட்சிகள் போட்டிடுறாங்க. அந்த 23 தொகுதியில வந்து எந்த ஒரு தொகுதியிலேயாவது சீமான் வந்து பாஜக ஓட்டு அதிகம் வாங்கி காட்டும். அதுக்கப்புறம் அவர் பேசினாருன்னா பரவாயில்ல. ஆனால் அவர் ஒரு தொகுதி வரைய கூட சொல்ல, ஒட்டுமொத்தமா பாஜக எங்களோட அதிகமாக பர்சன்டேஜ் வாங்கிட்டா கட்சியை கலைச்சிட்டு போறான்னு சொல்றாரு. தயவு செய்து கட்சியை கலைக்க வேணாம், நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் மிஸ் ஆகி போயிடும். அவர் பேசுறத வந்து பொழுதுபோக்கு பார்க்குற குரூப் நிறைய இருக்கு. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு காமெடியன் இல்லாத குறைய வந்து தீர்த்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் இருக்குன்னு நான் விருப்பம்.
இப்போ சீமான் அவர்கள் வந்து கேள்வி கேட்டா உடனே விஜயலட்சுமி பத்தி பேசுறது வந்து ஒரு தனி மனித தாக்குதல் மாதிரி ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது.
இல்லை, அது வந்து அப்போ அவர் அங்கே பதில் சொல்லலாமா இல்லையா? அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா விஜயலட்சுமி பற்றி சொல்ல கிடையாது. எப்பப்போ வந்து அவங்க வந்து இவர் மேலே அட்டாக் பண்ணி அவர் மீடியாவெல்லாம் அதை பேசி ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகிறாரோ அப்போ வந்து அவர் பாஜக மேலே வந்து கவனம் திசை திருப்புறாரு. தேவையே இல்லாமல் வந்து அந்த இடத்துல வம்புக்கு இழுக்கிறாரு. நீங்கள் டெய்லி ரெகுலராக வந்து பிஜேபி பற்றி அவர் பேசுறது இல்லை. இப்போ எப்போ வந்து அவருக்கு தனியாக ஒரு பர்சனல் ப்ராப்ளம் வருதோ அப்போ வந்து அந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்காக ரெண்டு கட்சிக்குள்ள ஃபைட் இருக்கிற மாதிரி ஒரு உருவாக்குறாரு.
அப்படிங்கிற கோணத்து நிகழ்வாக தான் சொல்லப்பட்டதே ஒழிய விஜயலட்சுமி அவர்கள் சொல்றது நியாயம், சரி, தவறு, இவர் வந்து ஒழுக்கமற்றவர் அப்படிங்கிற கோணத்துல சொன்னது கிடையாது.
இப்போ திடீர்னு ஜெயலலிதா அவர்களை வந்து இந்துத்துவ தலைவர்னு சொல்ல வேண்டிய அவசியம் வந்திருக்குங்களா?
இது வந்து நம்ம வந்து அந்த கேள்வி என்ன, அதற்கான பதில் தான். இது வந்து நம்ம வந்து ஒரு டக்குன்னு வந்து அவர் ஏர்போர்ட்ல இறங்கி ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு ஜெயலலிதா இந்து தலைவர் அப்படின்னு டிக்ளேர் பண்ணலாம். கேள்வி வந்து பாஜகவுக்கு நீ களம் எப்படி இருக்கு, வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க, ஜெயலலிதா இல்லாத காலத்துல வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிற வைக்கப்பட்ட ஒரு பேட்டியில் வைக்கப்பட்ட கேள்விக்கு ஜெயலலிதா இருந்த பொழுது அவரே ஒரு இந்து முகமாக, இந்துத்துவ முகமாக இருந்தாருன்னு சொல்றாங்க. அவங்க வந்து எல்லா கோவிலுக்கும் போறாங்க, வெளிப்படையாக வந்து கோவிலில் போய் சாமி கும்பிடுறாங்க. கோவில்கள் வந்து சிறப்பாக இருக்கணும், மக்களின் வழிபாட்டு தலம், இந்து மத வழிபாட்டு தலம், அங்கே போனால் சாப்பாடு கிடைக்கணும், எல்லா காலமும் பூஜை நடக்கணும், கோவில் வந்து புனரமைக்கணும். கோவிலில் யானை அப்படிங்கிறது ஒரு அடையாளம். இப்போ யானை இல்லாத கோவிலுக்கெல்லாம் யானை கொடுத்தாங்க. கோவில்களில் அன்னதானம் போடணும் அப்படிங்கிறது தொடங்கி வச்சதே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான். இதெல்லாம் வந்து அவர்களை வந்து இந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய முகமா இருக்கு. ஸ்ரீரங்கத்துல போட்டி போட்டதும் சரி,
அவங்க எல்லா மதத்துக்கும் பொதுவானவங்க அப்படின்ற வரைக்கும் இப்போ வரைக்கும்
இல்ல அது வந்து நான் முடிச்சிடறேன். இது வந்து என்னன்னா இந்து மதத்தை வந்து வலிமையாக வெளிப்படையாக அவங்க பின்பற்றினாங்க. இப்ப இருக்கிற திமுக மாதிரி வீட்டுல அவரோட மனைவியை கோவிலுக்கு அனுப்பிச்சு பிரார்த்தனை பண்ண சொல்றது, அவர்கள் எல்லா கோவில வந்து கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்கிறது, அந்த மாதிரி வந்து ஒரு குடும்பத்தின் மூலம் மறைமுகமா காட்டாம வெளிப்படையாக இருக்கும் பொழுது இந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. இன்னைக்கு இருக்கிற கட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் திமுக வந்து நடிக்கிறாங்க, கூலிக்கு ஆள் வச்சு யூடியூப் ரூட்டர்ஸ் கருப்பர் கூட்டம் மாதிரி யூடியூப் சேனலை வளர்த்து விட்டு இந்து மதத்தை வந்து அட்டாக் பண்றாங்க. அப்புறம் திராவிட களத்துக்கு வந்து நிறைய இவங்க மூலமா வந்து ஆதரவு கொடுத்து அவர்கள் நிகழ்ச்சி நடத்த வச்சு இந்து மத துவம்சம், இந்து மதத்தை வந்து நம்ம தினசரி வந்து அதை வன்மத்தோடு பேசுறாங்க. அதை எதிர்க்க வேண்டிய ஏடிஎம்கே இன்னைக்கு இரண்டாவது பெரிய கட்சி அவங்க தான். எதிர்க்க வேண்டிய ஏடிஎம்கே என்னன்னா பிஜேபி கூட்டணி இருக்க வரைக்கும் விபூதி போட்டு வச்சுட்டு போன எடப்பாடி அவர்கள் வந்து இன்னைக்கு விபூதி போட்டு அழிச்சிட்டு வந்து நான் வந்து அனைத்து மதத்துக்கும் சமமானவன், எஸ்டிபிஐ போன்ற ஒரு தீவிரவாத மத நம்பிக்கையின் அடிப்படையில் தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கும் எஸ்டிபிஐ கூட்டணியில வச்சுக்கிட்டதுனால இன்னைக்கு வந்து அந்த கட்சி தன்னுடைய தனித்தன்மை இழந்துடுதுன்னு நம்ம சொல்றோம்.
சரி, ஒருவேளை இப்படி நம்ம எடுத்துக்கலாங்களா? எஸ்டிபிஐ கூட அதிமுக போயிட்டாங்க, அதனால வந்து இந்து மக்களோட இதெல்லாம் வேணுன்றக்காக ஜெயலலிதாவை அவங்க வந்து இந்துத்துவ தலைவர்னு சொல்றாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இல்ல அந்த கேள்வியே அப்படிதான். இன்னைக்கு வந்து தமிழகத்துல இரண்டு கட்சிகளுமே இந்து விரோத கட்சியாக இருக்கிறது. இரண்டு கட்சிகளுமே வந்து இந்துக்களை வெறுக்கிறாங்க. அந்த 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 நம்பிக்கையில வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற கருத்துக்களுடைய கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. அதனால வந்து பிஜேபிக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால மக்கள் எங்களை நோக்கி வர்றாங்க. நம்ம வந்து நம்மளுடைய மத நம்பிக்கையில வெளிப்படையா இருக்கிறோம். இதுதான் பண்ணு, இது பண்ணக்கூடாதுன்னு வெளிப்படையா சொல்லுறோம். கோயில்களை காப்பாத்துறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். கோவில் நடக்கும் கொள்ளைகளை தடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். அரசோர முறைகேடுகளை தடுக்கிறோம். திருவண்ணாமலையில நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணி தான் நம்ம அதுக்கு கேஸ் டிஆர் ரமேஷ் அவர்கள் ஃபைல் பண்ணாங்க. நம்ம மூலம் ஆதரவு தெரிவித்தோம், போராட்டம் பண்ணோம். வெளிப்படையாக வந்து இந்து தர்மத்தோட சனாதன தர்மத்தை வந்து நம்ம கட்டி காப்பாத்துறதுக்கு பாடுபடுற கட்சியை இருக்கிறதுனால நமக்கு வந்து மக்கள் நோக்கி வர்றாங்க அப்படிங்கிறத கருத்து. ஜெயலலிதா அவர்கள் காலத்துல அந்த பிரச்சனை இல்லை, இப்போ அந்த பிரச்சனை இருக்கு, அதை நம்ம எடுத்து முன்னெடுக்கிறோம். அதனால வந்து நமக்கு வந்து மக்கள் மத்தியில் ஆதரவு கிடைக்குது அப்படிதான் சொன்னாங்கிற ஒழிய, ஜெயலலிதா வந்து நம்ம ஒரு வீம்புக்கு இழுத்துட்டு வந்து அவரை பத்தி பேச வேண்டிய தேவை பாஜகவுக்கோ மாநில தலைவர் அவர்களுக்கோ கிடையாது.
இது குறித்து பதில் சொல்லும்போது முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு, Annamalai வந்து ஒரு அரசியல் வியாபாரின்ற மாதிரி விமர்சனம் பண்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவர் வந்து மெயின் ரோடு கதையெல்லாம் நமக்கு தெரியும். அவர் வந்து மெயின் ரோடு வா ஃபோனில் பேசி அவரோட தனிநபர் வாழ்க்கையை நம்ம அதை பத்தி பேச வேணாம். இப்போ வந்து இவர் தனிநபர் தாக்குதலை நிறுத்திக்கணும். தொடர்ந்து வந்து இவர் வந்து எல்லாத்தையும் வந்து வாய் வாய் இருக்குங்கிறதுக்கு என்ன வேணாலும் பேசி திரியிறாரு. எல்லாம் வந்து வேணும்னு வம்பிழுக்கிறது. இவரெல்லாம் அந்த கூட்டணியே உடஞ்சுது. பிஜேபி வந்து எல்லாத்தையும் திட்டுறது, நாங்கள் அப்படி இப்படின்னு பேசுறது, ஒரு மாநில தலைவரை கண்டபடி வாய்க்கு வந்தபடி பேசுறது. அதனால வந்து இவர் வந்து தகுதி காத்த மாதிரி முன்னாள் அமைச்சராக இருந்திருக்காரு. இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக செய்தி தொடர்பாளராக அதிமுகவுக்கு இருக்காரு. அதற்கான வார்த்தைகளை பயன்படுத்த தெரியும். நமக்கெல்லாம் எல்லாம் யாருக்குமே பேச தெரியாமல இல்லை, இவரே வந்து என்ன வேணாலும் பேசலாம். அப்போ அதுக்கு வந்து அந்த தரம் குறைந்த விமர்சனம் அவர் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்து இப்போ ஒன்றும் பெரிய இல்லாத கருத்துக்கள்லாம் சொல்ல, ஏன் இந்துத்துவ தலைவராக சொன்னா ஆதாரம் கொடுத்து கரசவைக்கு ஆதரவு பண்ணாங்க, ராமர் கோயில் அயோத்தியில தான் கட்ட வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் வந்து நம்ம இன்னும் வரலாற்றை போய் பார்த்தோம் அப்படின்னா 2003 வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு பேசின அந்த கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பேசின ஆதாரம்லாம் நம்மகிட்ட இருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது வந்து இவங்க வந்து ஜெயக்குமார் அவர்கள் வாயடக்கம் தேவை அப்படிங்கிறத நான் சொல்றோம்.
இப்போ பிரதமர் Modi வந்து தமிழ், தமிழகம் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆதரவானர்னு பேசிக்கிறோம். ஆனா ஒரு தமிழர் வந்து ஒடிசால வந்து முதல்வருக்கு ரொம்ப நெருக்கமா இருக்காரு, அடுத்த ஒடிசாவினுடைய முதல்வராக அவர் தான் வரப்போறான்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க. அதை வந்து விமர்சனம் பண்ணி பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய அந்த சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு தனி மனிதரை வந்து விமர்சனம் பண்றதுக்கு ஒரு ஸ்டேட்டை அப்படி மென்ஷன் பண்ணலாமா?
இப்போ ஸ்டேட்ல எந்த வகையில் நம்ம வந்து தமிழ்நாட்டில் தான் திமுக போன்ற திருட்டு கட்சியும் இருக்கு. திமுக ஊழல் செய்யறாங்க அப்படின்னு சொல்றத தமிழ்நாட்டு மக்கள் சொன்னது கிடையாது. இப்போ வந்து திமுக வந்து பண்றதெல்லாம் நம்ம டெய்லி விமர்சனம் வைக்கிறோம். அது வந்து நாங்க தமிழர், மற்றவங்கள எங்க மேல கருத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அது வந்து அவர் எந்த அளவுக்கு வந்து முதலமைச்சர் கண்ட்ரோலை வச்சிருக்காரு. இப்போ 2-3 வீடியோ வந்து சோசியல் Media 2 நாள் போயிட்டு இருக்கு. அவர் வந்து முதல்வர் பேசுறப்ப கை நடுங்குது, கையை பிடிச்சி இழுத்து வர்றாரு. யாரோ ஒருத்தர் வந்து காலில் போய் தொட்ட இவர் கால் உள்ள விடுறாரு. அந்த மாதிரி விட்டா ரொம்ப வந்து பார்க்கறதுக்கே வந்து பாவமா இருக்கு. ஒடிசாவோட முதல்வர் நவீன் பட்நாயக்னாலே ரொம்ப பரிதாபமா இருக்கு. அந்த மாதிரி வீடியோக்கள் வந்துட்டு ரொம்ப அவளை கண்ட்ரோல் பண்றாரு. இதை செய்ய வேண்டிய கட்டாயம் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு என்ன தேவை? கட்சியில வேற உறுப்பினர்கள், கட்சி வந்து உங்களுக்கு எத்தனை வருஷமா இருக்கு? கட்சி வந்து நம்ம வந்து இவர் சிஎம்ஆவே எனக்கு 20 வருஷம் முடிய போகுது. இவ்வளவு நீண்ட காலமாக பதவியில் இருந்த ஒரு நபரை கட்டுப்படுத்துவதற்கு ஐஏஎஸ் அதிகாரி ஏன் தேவை?
இப்போ நம்ம ஸ்டேட்ல வந்து ஐஏஎஸ் வந்து பதவி கேட்டால் விட்டு கொடுத்துருவாங்களா? அவர் வந்து தமிழ்நாடு கேடரில் வந்து ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டாரு, தமிழ்நாட்டில் வந்து 30 வருஷம் வந்து பதவியில் இருக்காரு, ஆனால் சொந்த ஊர் அங்கே, குடும்பமெல்லாம் அங்கே இருக்கு, சம்பாதிக்கிறதெல்லாம் அங்கே கொண்டே முதலீடு பண்ணுறாரு. இப்போ இன்னைக்கு வந்து அவர் அது மட்டும் இல்லாமல் அரசியல் அவர் எந்த பொறுப்புலையுமே கிடையாது, கட்சியில ஒரு கிளை தலைவர் கூட கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு நபர் வந்து தன் முதல்வருக்கு நெருக்கமாக இருந்த கட்டத்தை பயன்படுத்தி, காலகட்டத்தை பயன்படுத்தி முதல்வரை ரிமோட் கண்ட்ரோல் ஆப்ரேட் பண்ற மாதிரி ஆப்ரேட் பண்ணி அந்த மொத்த கண்ட்ரோலை எடுத்துட்டு அடுத்த முதல்வராக முயற்சிக்கிறார். இதை மக்கள் ஏற்றுக்கலாம், மக்களோட கருத்தாக தான் அவங்க சொல்றாங்களே ஒழிய அது கூட வந்து ஒரு மக்கள் அந்த மாதிரி சொல்றாங்க, நமக்கு வந்து இங்கிருந்து இந்த மக்களோட தேவையை புரிஞ்சு களத்திலிருந்து அரசியல் பண்ணி ஆட்சிக்கு வரணும். வாரிசு அரசியல் எல்லா இடத்துலயும் இருக்கு. இது
இல்ல, வாரிசு அரசியல் வராது. அமித்ஷாவும் சொல்றாரு, பிரதமர் Modi அவர்களும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒடிசாவை வந்து ஒரு தமிழர் ஆளலாமா, நீங்க சொல்லுங்க, ஒடிசா வந்து இந்த மண்ணின் மைந்தர்.
இப்போ இதே கேள்விதான் பாஜகவை பொறுத்தவரை அந்த மாநிலத்தில் அரசியலை யார் இருக்காங்களோ அவங்க அந்த மாநிலத்தை ஆளணும். சோனியா காந்தி வந்தப்ப இதே கருத்து தானே வச்சாங்க, இந்த நாட்டை பத்தி தெரியாதவங்க வந்து ஆளக்கூடாது அப்படின்னு. தமிழ்நாட்டை பத்தி நம்ம சொல்றது இல்லை, நம்ம இங்க இருக்கிறவங்க எடுத்துட்டு போய் வேற ஸ்டேட்ல ஆட்சி பண்ணுங்கன்னு சொல்றது இல்லை. இந்தியாவை இந்தியர்கள் தான் ஆள வேண்டும். அந்தந்த மாநிலத்தை அந்தந்த மாநிலத்தில் அரசியல் செய்வர்கள் ஆள கொஞ்சமா ஒரு புரிதல் வேணும்.
இல்ல அப்போ பொதுவா வர இல்ல பொதுவா வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, குஜராத்தை சேர்ந்த Narendra Modi வந்து இந்தியா ஃபுல்லா ஆளலாம், ஆனா இங்கிருந்து ஒரு தமிழர் போய் ஒடிசாவை ஆளக்கூடாதுன்ற ஒரு கேள்வி வருது.
இது எப்படி ஐஏஎஸ் அதிகாரி எப்படி இப்ப குஜராத் என்ற Narendra Modi தமிழ்நாட்டுக்கு சிஎம் வந்து நிக்கலையே, அவர் இந்தியா ஒட்டுமொத்த இந்தியா பிரதமரா இருக்காரு. அதற்கு வந்து அமைச்சரவையில் எல்லா ஸ்டேட்ல இருந்து போறாங்க. இப்ப நம்ம வந்து அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுல முதல்வராக போட்டி போட்டா நம்ம கேட்கலாம். இது வந்து அந்த மாநில மக்களோட கருத்தா தான் அவர் சொல்றாரு. அந்த மக்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க, மக்கள்கிட்ட கருத்து கேட்டு அரசியல்வாதியோட தேவை என்ன?
இல்ல அவர் ஒரு 20 வருஷமா அங்க இருக்காருன்னு வைங்களேன். இப்ப இங்கிருந்து
20 வருஷமா அரசியல கிடையாது, 20 வருஷமா ஆபீஸ்ல இருந்திருக்காரு. 20 வருஷமா அவர் வந்து கிளை தலைவராக இருந்து அப்படியே படிப்படியா வந்து ஒரு மாவட்ட செயலாளர் ஆகி அப்புறம் வந்து ஒரு மாநில பொறுப்புக்கு வந்து கட்சி எல்லாத்தையும் இயக்கிறத பார்த்துட்டு கட்சிக்காரன் அதான் வேணும்ல. நீங்க வந்து ஒரு இப்போ வந்து இந்த விநாயகர் முருகர் கதை மாதிரி தான், நான் வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நான் வந்து டக்குன்னு வந்து நான் பவருக்கு சென்டருக்கு பக்கத்தில் இருக்கேன், அதனால வந்து எனக்கு நவீன் பட்நாயக் ஓகே சொல்லிட்டாரு, நான் அடுத்து சிஎம் ஆகும் அப்படின்னு சொன்னா யார் ஏற்றுக்குவாங்க?
இல்ல மக்கள் தானே முடிவு பண்றாங்க.
இது நம்ம நாட்டிலே தமிழ்நாட்டிலே நடக்காது. தமிழ்நாட்டிலே அந்த மாதிரி ஏற்றுக்க மாட்டாங்களே. தமிழ்நாட்டிலேயே நம்ம வந்து கடந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரு கீழேருந்து வர்றாங்களோ அவங்க தானே ஆட்சிக்கு வர முடிஞ்சுது. இப்போ வாரிசு அரசியல குடும்பத்திலேருந்து கொஞ்சம் கட்சியிலேருந்து வர்றதை விட அடுத்த கட்டமா முதல்வருக்கு பிஏ தகுதி வச்சுட்டு வந்து இப்போ நான் வந்து அடுத்த முதல்வராக ஆசைப்பட்டேன் எப்படி, அதுதான் அந்த கருத்து தான் சொல்லியிருக்காங்க. இது எந்த வகையிலும் தமிழ் மக்களுக்கு எதிரான கருத்து கிடையாது.
தமிழ் பேசுற ஒருத்தர் வந்து அங்க போய் பண்றாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு சில கமெண்ட்டும் சொல்லியிருப்பாங்க, இங்கிருந்து ஒரு சில நிறுவனங்கள் கார்பரேட் கம்பெனிகள் போய் அந்த வளங்களை எல்லாம் வச்சு அரச கண்ட்ரோல் வச்சிருக்காங்க, அதனால வந்து வளர்ச்சி குறைவா இருக்கு அப்படின்னா அங்க நடக்கிற உண்மையை சொல்லியிருப்பாங்க. மற்றபடி வந்து தமிழர்கள் ஒட்டுமொத்த தமிழர்கள் பத்தி சொல்ல கிடையாது. ஒரு சிலர் இந்த மாதிரி பண்றாங்க, அந்த மக்கள் ஏத்துக்கல அப்படிங்கிறத வெளிப்படையா வந்து ஒரு விவாதமாக ஒரிசா மக்கள் மத்தியில வைக்கிறாங்க.
உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
நன்றி ராஜேஷ்.
மீண்டும் அடுத்த பேசுபொருள் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.